வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இப்போ இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி ஸ்தானமும் ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய இந்த விஷ்ணு ஸ்தானமும் சேர்க்கை பெறும்பொழுது ஏற்படும் புணர்ச்சியில்தான் ராஜயோகங்கள் வருகிறது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க இவங்க ரெண்டு பேரும் புணர்ச்சி பண்ணுறாங்க. அப்படி புணர்ச்சி பண்ணும்போது இந்த கடகராசிக்கு என்ன கிடைக்குது? லாபம் கிடைக்குது. கையை விட்டு என்பிஏ ஆகிடுமோ, கையை விட்டு போயிடுமோ, கையை விட்டு போயிடுமோ நினச்சிக்கிட்டு இருந்த சொத்து கையை விட்டு போகாமல் இருக்குது. பிற்காலத்தில் அப்படி வரக்கூடியது சில பேருக்கு வந்து சின்ன வீடாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்ப தேவைகளுக்கு பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு இந்த இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே இருபத்தி நாலு நாளுக்குள்ளே நாம் கொஞ்சம் பொருளாதாரத்தை தேர்த்திக்கணும். இது நடக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் தன காரகனான குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலம்.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்னங்க புணர்ச்சிக்கும் காலன்றீங்க? பின்ன என்ன, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் சேருதுன்னா புணர்ச்சிக்குதுன்னு அர்த்தம். ஜோதிஷத்தில் உங்களுக்கு கொடுக்குற எல்லா யோகமும் சரி, தாய் தந்தையிலிருந்து சகோதர சகோதரியிலிருந்து எல்லா யோகமுமே கிரகங்களுடைய புணர்ச்சியினால் உங்களுக்கு கிடைத்த யோகம்தான். உயிரியல் தத்துவமாக இருந்தாலும் சரி, பொருளியல் தத்துவமாக இருந்தாலும் சரி, உடலியல் தத்துவமாக இருந்தாலும் சரி, உளவியல் தத்துவமாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தெரிஞ்சிக்காம இத்தனை வயசு வரலும் வளர்ந்துருக்கிறது உங்கள் தப்பு. இனிமேலாவது தெரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கங்க, லான்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். அங்கிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது என்பது லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுது ஜோதிஷம். லக்ஷ்மின்ற வார்த்தையிலே பெண்பால் இருக்கா? அதே உங்களுடைய லா என்ற இடத்திலிருந்து ஒன்று நான்கு ஏழு பத்து இதை வந்து விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுது. முதல்ல இந்த ஒன்றுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லை, அதுதான் உங்கள் மூளை. அஞ்சுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல, உங்களுடைய மேல் வயிறு. ஒன்பதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல, உங்களுடைய தொடை பகுதி. இப்போ இது வந்து உடலியல். இப்போ இதுலேயே உயிரியல் தத்துவம் வருது. லக்னம்ன்றது நீங்கள், உங்கள் உயிர். ஐந்தாம் இடம்ன்றது உங்கள் தாத்தா, ஒன்பதாம் இடம்ன்றது உங்கள் அப்பா. அதேமாதிரி நாலாம் இடம்ன்றது உங்கள் தாய், ஏழாம் இடம் என்பது உங்களுடைய மனைவி, பத்தாம் இடம் என்பது உங்களுடைய மனைவியின் தாயார். அதே பத்தாம் இடத்துக்கு நாலாம் இடம் தான் உங்கள் லக்னம் வரும். அப்போ உங்கள் மனைவியின் தாயார் ஸ்தானத்திற்கு உங்கள் உயிர் ஸ்தானம் வந்து தாயார் ஸ்தானமாக வர்றதுனால ஏதோ ஒரு பிறவிலே நீங்கள் உங்களுடைய மனைவியின் தாயாகவும் பிறந்துள்ளீர்கள். உங்கள் உயிர் ஸ்தானத்துக்கு நாலாம் இடமா இந்த பிறவியில் உங்கள் அம்மா வந்திருக்காங்க. போன பிறவியில் அவங்களே உங்களுக்கு வேற ஒரு உறவு முறையில் வந்திருப்பாங்க. இப்போ இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி ஸ்தானமும் ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய இந்த விஷ்ணு ஸ்தானமும் சேர்க்கை பெறும்பொழுது ஏற்படும் புணர்ச்சியில்தான் ராஜயோகங்கள் வருகிறது. அதனால தான் ஜோதிஷம் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது லக்ஷ்மியும் ஒன்று நாலு ஏழு பத்தும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லுது. தனித்துவமாக இருந்தால் யோகம் இல்லை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். யோகம் என்றால் ஒரு பொருள் இன்னொரு பொருளோடு சேருவது, ஒன்று ஒன்றோடு புணர்ச்சிப்பது, ஒன்று ஒன்றோடு ஒன்று கலப்பது.
திருமண அப்படின்னு சொன்னாக்கா வந்து யாருக்கு திருமணம்? வெறும் ஆண் ஒரே ஒரு ஆளுக்கு திருமணமா? திருமணம் அப்படின்னாலே அங்கே இருமணம் சேர்கிறது என்று பொருள். திருமண யோகம்ன்றான், புத்திர யோகம்ன்றான், மரணத்தை கூட யோகம்னு சொல்லுது ஜோதிஷம். மரண யோகம்னு ஒன்று வருது இல்லை, டெய்லி சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம். அப்படிப்பட்ட மரணம் கூட ஒரு யோகம். ஏனென்றால் அந்த ஒரு உடல் என்பது மீண்டும் மறுபிறப்பிற்கு வந்து அது வந்து செல்வதால் அதுவும் யோகம். இன்னொன்று, அந்த ஒரு உடல் என்பது இந்த பூமிக்கு செல்வது, அந்த அர்த்தத்தில் கூட இந்த பூமியோடு அந்த உடல் சேர்வதால் அதுவும் ஒரு யோகம். இது இந்த உடல் என்பது ஒரு ஆப்ஜெக்ட், இந்த பூமி என்றதுக்குள்ள அது ஒரு ஆப்ஜெக்ட், இந்த ஆப்ஜெக்ட் அந்த ஆப்ஜெக்டோட ஒன்று கலக்கிறது, கலக்கும்போது அது மரண யோகம். இவ்வளோ ஆழமான விஷயம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம காசு, மணி, துட்டு, பணம் பணம் அப்படின்னே சுற்றிக்கிட்டு இருந்தால் துட்டு வராது நைனி, வரவே வராது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக தெரிந்து கொண்டால்தான் அந்த துட்டை எப்படி சம்பாதிக்கலாம்னு நீங்களே தெரிஞ்சிக்க முடியும். சரி, ரைட். நாம் எப்பொழுதுமே இப்படி சம்பந்தமான, ஏன்னா நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்று என்பது கூட நிச்சயம் இல்லை, இந்த கணம் கூட நிச்சயம் இல்லை. பல பேர் அந்தந்த கணத்திலேயே கூட பேசிக்கிட்டே ரொம்ப செத்துறான் டமால்னு கீழே வந்து. அதனால் இருக்கும்போது சொல்லிடணும். அப்புறம் நாம் சொல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்காக இன்னொரு பிறவி எடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதனால் ஞானிகள் வந்து பிறவா நிலையை நோக்கி ஏன் போகிறாங்க? அவங்க சொல்ல வேண்டியதெல்லாம் இப்போவே சொல்லிடுறாங்க. ரைட். இப்போ இந்த கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தன காரகனான குருவும் புணர்ச்சிக்கும் காலமான பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆறு இருபத்தொம்போது பிஎம் வரையிலும் இந்த கடகராசியான உங்களுக்கு என்ன மாதிரி பலன் நடக்கும் தெரியும் எனக்கு. நீங்கள் ஏற்கனவே அஷ்டமச்சனியில் இருக்கீங்க. அசிங்க, அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியில் இருந்து இடறி விழுதல் நானே தான் சொல்லியிருக்கேன்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் நானே தானே சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன?
அது இருக்குது, அது இருக்கட்டும் ஒரு பக்கம், ஆ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சுக்கிரனும் குருவும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க இவங்க ரெண்டு பேரும் புணர்ச்சி பண்ணுறாங்க. அப்படி புணர்ச்சி பண்ணும்போது இந்த கடகராசிக்கு என்ன கிடைக்குது? லாபம் கிடைக்குது. எதில் லாபம் கிடைக்குது? தொழில் ரீதியான லாபம், சொத்து ரீதியான ஒரு முன்னேற்றம். கையை விட்டு என்பிஏ ஆகிடுமோ, கையை விட்டு போயிடுமோ, கையை விட்டு போயிடுமோ நினச்சிக்கிட்டு இருந்த சொத்து கையை விட்டு போகாமல் இருக்குது. அது ஒரு நல்ல யோகம் தானுங்க. அப்புறம் மூஞ்சி மூணு வச்சுருக்கீங்க, சரிங்க. என்பிஏல போக வேண்டிய சொத்து காக்கப்படுகிறது. இந்த பத்தொம்போது மே இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூன் இருபத்தி நாலு வரையிலும் கிட்டத்தட்ட அதில் ஒரு பதினோரு நாள், இதில் ஒரு பன்னிரெண்டு நாள், மொத்தம் ஒரு இருபத்தி நாலு நாள். இந்த இருபத்தி நாலு நாளுக்குள்ளே ஒரு பொருளாதார முன்னேற்றம் வருகிறது. ஒரு நண்பன் மூலமாக, ஒரு நண்பி மூலமாக, ஆணாக இருந்தால் பெண்பால் மூலமாக, பெண்ணாக இருந்தால் ஆண்பால் மூலமாக வருது. ஆமாம், ஆத்ம நண்பன் சொல்கிறோம்ல நம்ம, ஆத்மார்த்தமாப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டுப்பா, திக்கு ஃப்ரெண்டுப்பா, அந்த மாதிரி வருது. பிற்காலத்தில் அப்படி வரக்கூடியது சில பேருக்கு வந்து சின்ன வீடாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு, ஸ்டெப்னியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது அப்படி அது அவங்க உங்கள் விருப்பம். நான் எனக்கு அந்த விருப்பம் வேணாங்க, எனக்கு ஏற்கனவே மகாலட்சுமி மாதிரி மனைவி இருக்குன்னா சந்தோஷம், சந்தோஷ பரிஷத்தமாக தாராளமாக நீங்கள் போகலாம். இல்லை நீங்கள் துஷ்ட பரிஷத்தமாக அப்படின்னு அப்படி போயிடுவீங்க. வாய்ப்பு இருக்குது இல்லை ராஜா, இருக்கிறதெல்லாம் சொல்லணும் இல்லை. அர்த்தமே இந்த ராஜா இது சமஸ்யான மாட்டேன் சரியா? அதனால் உங்களுடைய அபிலாஷை என்ன? உங்கள் இருதயத்துக்குள்ளே, ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்துக்குள்ளே என்ன பெருசாக இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத அபிலாஷை உங்களுக்கு என்ன வந்துடும்? சந்திரனுக்கு போகணுன்ற அபிலாஷையாக வரப்போகுது உங்களுக்கு. அப்படி வந்தாலும் போக முடியாது. செயல்படுத்தக்கூடிய அபிலாஷைகள்னு சிலது உண்டு, செயல்படுத்த முடியாத அபிலாஷைகள்னு ஒன்று உண்டு. பைத்தியங்களுக்கு செயல்படுத்த முடியாத அபிலாஷைகளை பற்றி சிந்திப்பாங்க. கொஞ்சம் வந்து பைத்தியம் இல்லாதவங்க செயல்படுத்தக்கூடிய அபிலாஷை சிந்திப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன சிந்திப்பீங்க? கையை விட்டு போகக்கூடிய என்பி ஆகக்கூடிய சொத்துக்களை வந்து பாதுகாக்க வேண்டும், வியாபாரத்தை பாதுகாக்க வேண்டும், குடும்ப தேவைகளுக்கு பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு இந்த இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே இருபத்தி நாலு நாளுக்குள்ளே நாம் கொஞ்சம் பொருளாதாரத்தை தேர்த்திக்கணும். இது நடக்கும். அது ஒரு நண்பன் ஒரு நண்பி மூலமாக, ஆண்பாலாக இருந்தால் பெண்பால் என்ற நண்பி, பெண்பாலாக இருந்தால் ஆண்பால் என்ற நண்பன், இது வந்து நடக்கும். இது நடந்த உடனே இன்னும் சில பேருக்கு அபிலாஷைன்னு ஒன்று இருக்குது. அது என்ன? சில பேருக்கு மது அபிலாஷை, சில பேருக்கு மாது அபிலாஷை, சில பேருக்கு கணவன் அபிலாஷை, சில பேருக்கு மனைவி அபிலாஷை, சில பேருக்கு காதலன் அபிலாஷை, சில பேருக்கு காதலி அபிலாஷை. ஒரே மாதிரி வந்து மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஆமாம், பூமர் அங்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. ம் இல்லையே. ம் சில அராத்துகளும் வந்து பார்க்குதில்ல, சில மராமரத்துகளும் வந்து பார்க்குதில்ல. அராத்து வேற, மராமரத்து வேற. அப்போ அவங்களுக்கும் சேர்த்து சொல்லணும் இல்லை. ஒரே பூமர் அங்கிளுகளுக்கே சொல்லிக்கிட்டே போனாக்கா அதுக்கு பூமர் அங்கிளாக ஜோசியம் சொல்கிற ஆளாக பார்த்து போய் பாருங்கள். Life is a multi conscious. நீங்கள் கடவுளாக வணங்குற கண்ணனே வந்து கோபிஸ்திரிகள் புடவையை வந்து வந்து பத்து வயசுலேயே வந்து திருடி வச்சுக்கிட்டு அழகை ரசித்தவர் தான். அவரை தான் நீங்கள் கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து ஃபோட்டோவில் வச்சு அப்புறம் என்ன? அப்போ ஐயாயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து காமம் இருந்திருக்குல்ல. அப்போ கடவுள் அவதாரமான கண்ணனுடைய மனசுலேயே காமம் இருந்திருக்குல்ல. அப்புறம் என்ன? இப்படி எல்லா மதத்துலேயுமே இருக்குது இல்லை, அந்த அந்த மத தலைவர்கள்கிட்ட. அப்புறம் என்ன? அப்போ மனிதர்கள்கிட்ட வராமல் இருக்குமா? கோள்களே புணர்ச்சிக்குதுன்ற, அது புணர்ச்சிக்கிறதுனால தானே நீங்கள் புணர்ச்சிக்கிறீங்க. அதுவே புணர்ச்சிக்கலைன்னாக்கா உங்களுக்கு எப்படி வரும்? இயற்கையில் இல்லாதது எப்படி உங்கள் மனித மூளை சிப்புக்குள்ளே வரும்? இயற்கையில் இருக்கிறதா உங்களுக்கு வரும். தாயை போல் வந்து பிள்ளை நூலை போல் சேலைன்னு அதே மாதிரி தான் இது வந்து மனித தாய்க்கு பிரபஞ்ச தாய் தானே. பிரபஞ்சம் என்பது உங்களுக்கு தாய் தானே. ம் அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பால் உணர்வு இல்லைன்னா உங்களுக்கு எப்படி வரும்? இந்த காலகட்டத்தில் பத்தொம்போது மே இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு பால் உணர்வு மேலோங்கும். அது வழி தேடி போக வேண்டும் என்று போகும். சில பேர் முறையான வகையில் போவாங்க, சில பேர் முறையற்ற வகையில் போவாங்க. அது அவங்க அவங்களுடைய ஜாதக கிரக அமைப்பு, அவங்கவுங்களுடைய அந்த ஜாதக கிரக அமைப்பில் அவங்க இயக்கிற வந்து அந்த அபிலாஷை. அதனால தான் அபிலாஷைன்னா ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வது அபிலாஷை. இதெல்லாம் தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதே மாதிரி இந்த நேரத்தில் நல்ல தசாபுக்தி யாருக்கு நடக்குதோ அவங்க வந்து ஒரு சொந்தமாக வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், பிள்ளைகளை வந்து வெளிநாட்டுக்கு கல்விக்காக அனுப்பி வைக்கலாம். நீங்களே கூட வெளிநாட்டு கல்விக்காக போகலாம், நீங்களே கூட வெளிநாட்டு கல்விக்காக போகலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நாள் நான் பிறந்து வளர்ந்து லாபமே பார்க்கலன்னா இந்த காலத்தில் பார்ப்பீங்க. இந்த காலத்துலையும் பார்க்கலன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒன்றுமே கிடையாது, கம்முன்னு. அதுல அதில் அதில் எந்த யோகமும் இல்லை. தரித்திர ஜாதகம் தூக்கி மூடி வச்சுட்டு வேலையை வேலையை பாருங்க போங்க. ம் உழைத்து வாழ வேண்டும் அந்த பாட்டு பாடுங்க போங்க. உழைப்பில் வாழ்ந்திடாதே. ஜாதகம் யோகமாக இருந்ததுன்னா பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் அந்த பாட்டு பாடுங்க. இல்லை சுச்சுவேஷன் சாங் இருக்குதுல்ல நிறைய தமிழ்நாட்டில், வச்சுக்கணும். ஆக இந்த பத்தொம்போது மே இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலுக்குள்ள பொருளாதார உயர்வு வந்து உங்களுக்கு தவித்த வாய்க்கு தண்ணி கிடைக்குது. அப்படி தவித்த வாய்க்கு கிடைச்ச தண்ணியில் உங்களுடைய வீட்டு வாடகை கட்டுறீங்க, உங்களுடைய இஎம்ஐ கட்டுறீங்க, உங்களுடைய கார் இஎம்ஐ, ஹவுசிங் லோனு, அப்புறமா two wheeler loan, cycle loan, consumable loan, அதே மாதிரி வீட்டு தேவைகளான washing machine, T V, fridge, grinder, இப்படி பழைய பொருட்களை போட்டுட்டு புது பொருட்களை வாங்குறீங்க. இத்தனை நன்மைகளும் நடக்கிறது.
அது சரி கடகராசி அன்பர்களே, இந்த பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தாறு ஏஎம் அன்று இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரனான குருவும் புணர்ச்சிக்கும் காலம் அன்று உங்களுக்கு அன்றைய தினம் அந்த பத்தொன்பது மே இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தி ஆறு, மீண்டும் சொல்ற பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தி ஆறு ஏஎம் அன்று உங்கள் மனோநிலை எப்படி இருக்கும்? அற்புதமா இருக்கு சாமி, அற்புதமா இருக்கு. அன்னைக்குன்னு பார்த்து உங்களுக்கு ரெண்டுன்ற தொகை வருது, ஒன்பதுன்ற தொகை வருது, இரண்டு என்ற தொகை ஒன்பது என்ற தொகை வருது. முயற்சி கை கொடுது, அன்றைக்கே ஒரு முயற்சி கை கொடுது. ஆமாம், இந்த குரு சுக்கிரனும் புணர்ச்சிக்கும் காலமான அன்னைக்கே முயற்சி கை கொடுது. புரியுதா? இதை நீங்கள் மட்டும் வந்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். சமத்துள்ளவங்க அதை பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.